தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
எந்த தகுதியுமே இல்லாம ஒரு கூட்டம் தமிழகத்திலே நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்படி ஏத்துக்கணும்? எந்த தகுதி இருக்கு? கோபாலபுரத்திலே பிறந்தேன் என்கின்ற ஒரு தகுதியை தாண்டி இந்த கூட்டத்துக்கு ஏதாச்சும் தகுதி இருக்காங்க ஐயா? எந்த தகுதியும் இல்லை. Absolutely zero. கோபாலபுரத்தினுடைய அட்ரஸ்ல பிறந்திருக்கிறோம். கலைஞர் கருணாநிதி அவருடைய மகன், கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன் என்கின்ற ஒரே தகுதி உதயநிதி ஸ்டாலின். எவ்வளவு கோமாளித்தனமாக இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறாங்க ஐயா. தென் தமிழகத்திலே வெள்ளம், வரலாறு காணாத வெள்ளம். தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 4 மாவட்டங்கள் பெரிய வெள்ளம். முதலமைச்சர் வந்து டெல்லியில் இருக்கார். இந்தி கூட்டணி மீட்டிங். ஆடு மாடுகள் அடிச்சுட்டு போகுது, வீடுகள் இடிஞ்சு விழுகுது, நெல் பயிர், சோளம், கம்பு, அவங்க போட்டிருக்கக்கூடிய வாழை எல்லாம் கொத்து கொத்து அறுந்து விழுகுது. பேசுறதுக்கு ஆள் இல்லை. திருநெல்வேலியினுடைய மேயர் கை கட்டி இளைஞரினுடைய மாநாடு, சேலத்தில் நடக்கிற மாநாட்டுக்கு பந்தல் போட்டுட்டு இருக்காரு திருநெல்வேலியினுடைய மேயர். இதை கண்காணிக்க வேண்டிய முதலமைச்சர் டெல்லியில இந்தி கூட்டணியில் உட்கார்ந்திருக்கார். முதலமைச்சர் யார் அனுப்பி வைக்கிறாங்க ஐயா? உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி வைக்கிறார். உதயநிதி ஸ்டாலினுக்கும் இயற்கை பேரிடருக்கும் என்னங்க ஐயா சம்பந்தம்? அவருக்கு இயற்கை பேரிடர்னா என்னன்னு தெரியும். வீட்டுக்கு வெளியே வந்து மலையை பார்த்திருக்காரா? வீட்டுல ஏசி ரூம்ல வாழ்ந்த ஒரு பையன். இவர் போறார், கூட ஒரு சினிமா டைரக்டர் கூட்டிட்டு போறார். தங்கம் தென்னரசு 3வது ரோல கை கட்டி நிற்கிறார். கலெக்டர் 4வது ரோல ஓரத்துல எங்கேயோ நிற்கிறார். இவர் போய் சினிமா படத்துக்கு செட்டிங் போடுற மாதிரி செட்டு பார்த்துட்டு இருக்கார். சென்னை மேயர், ஒரு ஒரு ஊர்லயும் மேயரை பாருங்க ஐயா. அந்த குடும்ப அரசியல பிரச்சனை என்னன்னாங்க ஐயா, தகுதி இல்லாதவங்க பதவிக்கு வரும் பொழுது அவர்களை சுற்றி தகுதி இல்லாதவங்களை வச்சாதான் இவங்க தப்பிக்க முடியும். இந்த குடும்ப அரசியலுடைய பிரச்சனை, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக எதிர்ப்பதற்கு காரணம், முக்கிய காரணம், அவர்கள் கொள்கையெல்லாம் தாண்டி இந்த குடும்ப அரசியல்ல ஒரு கோமாளி கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சீங்கன்னா அந்த கோமாளி தன்னை சுற்றி இருப்பவனை அதை விட மோசமான கோமாளியாக உட்கார வச்சிருக்காங்க. ஏன்னா அப்பத்தான் மேடைக்கு நடுவில் இருப்பவன் அந்த கோமாளிக்கு மத்தியிலே அறிவாளியாக தெரிவான். இந்த கோமாளிகள்லாம் சேர்ந்து மேயரை போடுறாங்க. அந்த மேயர் வந்து இந்த கோமாளியோட அந்த கோமாளி கீழே இருக்கணும். விட மோசமா இருந்தா தான் அந்த அதிகாரியை போட்டா தான் மேயர் அறிவாளியா தெரிவான்.
யாரு எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, ABCD தெரியாதவங்க, ஒன்னும் தெரியாதவங்க. சேவம் தமிழ்நாட்டில் எவ்வளவு அற்புதமான IAS IPS அதிகாரிகள் இருக்கிறாங்க ஐயா, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய மாநிலத்துல எப்படிப்பட்ட அதிகாரி. சேவகம் செய்யணும், கோபாலபுர குடும்பத்துக்கு சேவகம் செஞ்சா நீ சென்னை கார்பரேஷன்ல மேயருக்கு கீழே அதிகாரியா இருப்ப. அந்த மேயருக்கு என்ன தெரியும்? First time councillor. Sekar Babu அண்ணனுக்கு பயம், ஒரு பவர்ஃபுல் மேயரை கொடுத்தா நம்மளை இந்த அம்மா சாப்பிட்டுரும், நம்மளை விட வீக்கான மேயரை போட்டா தான் நாம பவர்ஃபுல்லா தெரியும். தமிழகத்துல மட்டும்தாங்க ஐயா மழை பெஞ்சு சேதமானா சம்பந்தம் இல்லாத உதயநிதி ஸ்டாலின் போவார். கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல பிரச்சனை இருந்தா சம்பந்தம் இல்லாத அறநிலைத்துறை அமைச்சர் போவார். அவங்க போய் ஒரு ஆன்சர் கொடுப்பாங்க பாருங்க, அறிவாளி மாதிரி பேசுவாங்க. நம்மளால ஏற்க முடியாது. எப்படியா ஒரு நியூட்டன் மாதிரி யோசிக்கிறீங்க? ஒரு பிரச்சனையை போய் பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்டா அவங்க பேசுற பேச்சு இருக்கு. அதாங்க ஆச்சு. கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆண்ட மாநிலம், ராஜாஜி ஐயா இருந்த மாநிலம், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆண்ட மாநிலம். இன்னைக்கு குரங்கு கையில் இருக்கக்கூடிய ஆப்பத்தை போல தமிழகம் மாட்டி சிக்கி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றோம். பிதுங்கி நின்று யாருகிட்டையும் விமோசனம் கிடையாது. அதிகாரிகள் சரியில்லை, அரசியல்வாதிகள் மோசம், ஆட்சியில் இருப்பவர்கள் கேவலம். அவங்க கிட்ட ஆண்டவனை பார்த்து கும்பிட்டு கொண்டு நம்முடைய காலத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றோம்.